வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் இரண்டு சைட்டுங்க. ஜோடி சைட்டு இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் துத்தேரிப்பாளையம் பகுதியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சைட்டுக்குள்ளே ஒரு மூணு வீடு ஆயிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க வீட்டை. சைட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அத்திக்கடவு தண்ணிங்க. பாருங்கள், மூணு வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பைப்பு ஸ்ட்ரீட் பைப் கொடுத்துருக்காங்க. அதுபோக வீட்டு கனெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே தண்ணி பண் தண்ணி பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், இது ஒரு வீடு பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு வீடாக இருக்குது. இபி லைன் இருக்குதுங்க, பைப் லைன் இருக்குதுங்க, டேப்பு. அப்ரூவ்டு சைட்டுங்க, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. நீங்கள் உடனே வீடு கட்டி குடி போகிற வகையில் மிக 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 குறைஞ்ச விலையில் இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம அமைஞ்ச ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. லோ பட்ஜெட் சைட்டுங்க. பாருங்கள், ஸ்ட்ரீட் டேபு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இபி இருக்குதுங்க, வாட்ரு இருக்குது, அப்ரூவ்டு இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குது. கார் நின்றுட்டுருக்கிறது தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ரெண்டே ரெண்டு சைட்டு தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக லட்சணமாக வச்சுருக்காங்க. இதுதாங்க ரோடு, மண் ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி மண் பாதைங்க. தார் ரோட்லேருந்து வந்தோம்னா, அதாவது வாக்க கூப்பிடுற தூரங்க, வந்தோம்னா மண் ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. அப்படியே வந்தோம்னா இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. ரெண்டுமே கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், பக்கத்தில் வீடு ஆகிட்டுருக்குது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் முப்பது அடிங்க அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க. முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. ரெண்டு சைட்டும் ஒரே அளவு தானுங்க. ரெண்டு சைட்டும் இணைஞ்ச மாதிரிங்க. மொத்தம் அந் அஞ்சரை சென்ட்டுங்க. நீங்கள் ரெண்டு சைட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தால் ஆளுக்கு ஒன்று வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருந்தால் ஆளுக்கு ஒன்று வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டு சைட்டு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அல்லது ஒரு சைட்டு போதுனாலும் ஒரு சைட்டு வாங்கிக்கலாம். மொத்தமாக ரெண்டு சைட்டு விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களோட தேவைக்கேற்றவாறு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate.
கிழக்கு பார்த்த சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிக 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 அருமையான இடங்க. ஏன்னா கிழக்கு பார்த்து இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்குது, ஈபி இருக்குது, தண்ணி பைப் இருக்குது, தார் ரோடு பக்கத்தில் இருக்குது, பத்து கிலோமீட்டரில் பல்லடம் இருக்குது, பத்து நிமிஷம் ட்ராவல் தான். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மிக குறைஞ்ச விலைங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டுமேங்க. இதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி கார்ப்பரேட் கம்பெனி பதினேழு ஏக்கரா வாங்கி சைட் போட்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா நாலாய் நாலு லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பழைய சைட்டுங்கிறதுனால குறைஞ்ச விலைக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான பூமி. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.